நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுடிதார் நெக் தான் எப்படி ஸ்டிப்பாக வைக்கணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் Canvas இல்லாமல் எப்படி நம்ம ஸ்டிப்பாக வைக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி நெக் வைக்கிறேன்றது உங்களுக்கு புரியும். பாருங்கள், இது பொதுவாக நீங்கள் எப்பயும் போல் மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு அப்படியே அடித்து திருப்பிடுவீங்க. நீங்கள் எவ்வளோ தான் அழகாக டிசைன் வச்சு கழுத்தை வெட்டினாலும் நீங்கள் அடித்து திருப்பி பார்க்கும்போது அது தெளிவாக தெரியாது, நம்ம அழகாகவும் இருக்காது. ஸ்டிப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு சுடிதார் நெக்கு நல்லா எடுப்பாக அழகாக தெரியும். இப்போ அந்த மாதிரி ஸ்டிப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பாருங்கள். நம்ம இந்த லைனிங் துணியை வச்சு எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இப்போ ஷோல்டர் பகுதி பாருங்கள். லைனிங் பீஸில் நம்ம வெட்டி வச்சுருந்தாலும் சென்டர் பகுதியில் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த அகலத்துக்கு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. உயரம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் நெக் எவ்வளோ வைக்கிறோமோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு உயரம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதாவது நான் ஒரு ஆறு இன்ச்சு உயரம் உள்ள ஒரு நெக்குக்கு ஒரு எட்டு இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை வெட்டி அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் சைடில் உள்ள அந்த லைனிங் பீஸையே நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதில் நீங்கள் இன்னும் நல்லா ஸ்டிப்பாக வேணுன்னா இன்னும் ஒரு கிளாத் கூட சேர்த்து அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்டாச் பண்ணியாச்சு. நீங்கள் மெயின் கிளாத்தை நீங்கள் அது மேலேயே வச்சு எப்பயும் போல் நீங்கள் நெக்கை வச்சு தைச்சி அட்டாச் பண்ணி திருப்பிக்கலாம். இதுவே ஸ்டிப்பாக இருக்கும். பாருங்கள், நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா லைனிங் லைனிங் வச்சு ஒரு Canvas வச்சு தைக்கிறோம் அப்படின்னா லைனிங் கிளாத்லேயும் சரி மெயின் கிளாத்லேயும் சரி நம்ம நெக்கை வெட்ட போகிறது கிடையாது. நம்ம அதை அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம அந்த கேன்வாஸில் தான் நம்ம வந்து டிசைனை வந்து வெட்டுவோம். நெக் டிசைனை வெட்டி நம்ம அட்டாச் பண்ணி திருப்புவோம். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் அப்படியே மெயின் கிளாத்தில் நெக்கு வெட்டிட்டு நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணி திருப்பிக்கலாம். நீங்கள் இந்த நெக்கு தைக்கும்போது பாருங்கள், பிகினர்ஸாக இருக்கவங்க முக்கியமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த குண்டூசியை நீங்கள் இந்த மாதிரி மூணு இடத்துல குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தச்சு பாருங்கள். அந்த சென்ட்ரு பகுதியும் உங்களுக்கு மாறாமல் கரெக்டாக வரும். இன்னொன்று நெக்கோட நெக்கை நம்ம ஃபினிஷிங்காக தைக்கவும் நம்மளுக்கு இது யூஸ் ஆகும். நீங்கள் இந்த குண்டூசியை தவறாமல் போட்டுட்டு தைங்க. பாருங்கள், நம்ம எந்த மாதிரி நெக் டிசைன் வைக்கிறோமோ அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இந்த ஓரத்தில் வளைவு அதெல்லாம் இருக்கும்போது கரெக்டாக வளைவில் ஊசியை சென்டரில் அதில் விட்டுட்டு அப்புறமா திருப்புங்க. ஊசி மேலே வரக்கூடாது, அப்போ தான் நம்மளுக்கு அது கரெக்டான ஷேப் கிடைக்கும்.
பாருங்கள், சென்ட்ரு கிளாத்தை வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தைச்ச தையலுக்கு என்னாண்ட ஒரு கால் இன்ச்சு தான் நீங்கள் துணியை விட்டு வெட்டணும். அதிகமாக நீங்கள் விட்டாலும் திருப்பும்போது நம்மளுக்கு உள்ள துணி அதிகமாக இருந்தால் ஷேப் அழகாக வராது. நீங்கள் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மட்டும் விட்டு வெட்டுங்க. பாருங்கள், எங்கெங்கே வளைவோ அங்கங்கெல்லாம் ஒரு கட்டிங் கொடுத்துக்கோங்க. துணியை பாருங்க, அப்படியே திருப்பிட்டு நான் ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் அப்படியே படிமான தையல் போட்டு எடுத்து பாருங்கள். ஸ்டிப்பாக எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் எல்லாமே பிகினர்ஸ்க்கான வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பாருங்கள், நெக்கு தைச்சிட்டேன். இப்போ நான் பேண்ட் கிளாத் வச்சு இதில் அழகாக ஒரு பட்டை பைப்பிங் கொடுக்க போகிறேன். அவுட்ரு அவுட்லைனில் அப்படியே பட்டை பைப்பிங் கொடுத்துட்டு அந்த பா நெக் இருக்கிற இடத்துல சின்னதாக ஒரு டிசைன் கொடுக்க போகிறேன். தச்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.